Max Life Insurance. Get a term plan now. For more information, call 9150430563.
Bigg Boss season 9 episode 59 day 58. டேவே சக்கால்தி சண்டையோடு தான் மிட் நைட்டில் ஸ்டார்ட் ஆச்சு. வேற யாருக்குள்ள நம்ம பாரு, கமருதீன், அரோரா இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரியல. இந்த முக்கோண காதலில் யார் யாருக்கு லவ்வர், இதுல யார் ஃப்ரெண்ட்ஸ்? கமருதீன் ஒரு இடத்துல சொல்றாரு, அரோரா கூட இருக்கும்போது என்னோட க்ரோத் நல்லா இருக்கு, ஆனா பாரு கூட இருக்கும்போது எனக்கு க்ரோத் நல்லா இல்லைன்னு. அதே கமருதீன் தான் சொல்றாரு, பாரு மேல எனக்கு ஒரு ஃபீல் இருக்குன்னு உனக்கு தெரியும் இல்ல அரோரா அப்படின்னு. அரோராவும் எனக்கு வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்டு தான், ஆனா வந்து அவங்க ஜஸ்ட் லைக் தட்னு எல்லாரு கூடயும் பழகுற மாதிரி கமருதீன் என் கூட பழகக்கூடாது. இதெல்லாம் எப்போ ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. கமருதீன் வந்து இதுக்கப்புறம் பேச வேண்டாம், இவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு அவர் ரொம்ப நீ உன்னோட கேம் பாரு பாரு, நான் என்னோட கேம் பாக்குறேன், அரோரா உன்னோட கேம் பாருன்னா அதுக்கும் அரோரா ஃபீல் பண்றாங்க. இது எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. ஃபைனலா இவங்களே ஏதாவது ஒரு முடிவு பண்ணி சொல்லுவாங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மார்னிங் அரோராய் தான் ஆதிரை கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது ஆதிரை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, எனக்கும் எஃப்ஜேக்கும் ஃப்ரெண்டையும் தாண்டி லவ்வர்ஸ்க்கும் முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, இதை தான் நான் வெளியும் சொன்னேன். அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ஏதாவது இருக்கா? இவங்களாவே ஒன்று உருவாக்கிக்கிறாங்க, அதை வேற பெருமையா இவங்களாவே பேசிக்கிறாங்க. ரம்யா கிட்ட வந்து விக்ரம் வந்து வீட்டு தலை ரூம்ல வந்து நீ தூங்கலாம், கனி வந்து கண்டினியூஸா தூங்கக்கூடாது, ஆமா ஒரு நாள் தான் பெர்மிஷன் கேட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க தூங்க மாட்டாங்கன்னு ரம்யாவும் சொல்லிட்டாங்க. வியானாவும் பாருவும் சேம் விஷயத்த பத்தி பேசிக்கிறாங்க. மார்னிங் ஃப்ரெண்டு லவ்வா மாறுறதுல தப்பில்லை, ஆனா ஒரு ரெண்டு பர்சன் இப்படிதான் பழகுறாங்கன்னு தெரியும் போது நான் இன்பிட்வீன்ல போய் ப்ளே பண்றது அது தப்புன்ற மாதிரி நம்ம வியானா சொல்றாங்க. பாரு வந்து உங்க ஃப்ரெண்ட்ஷிப் தான் பியூட்டிஃபுல்லான ஃப்ரெண்ட்ஷிப் தான், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வளங்க, ஆனா ஒரு சில விஷயம் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணும், ரிலேஷன்ஷிப்பை டிஸ்டர்ப் பண்ணுன்னு ஒரு சில விஷயம் இருக்குல்ல, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம அரோரா ப்ளே பண்ணலாம்ல, அதை ஏன் டிஸ்டர்ப் பண்ற மாதிரியே ப்ளே பண்றாங்க, அது ஏதோ பொறாமையில பண்ற மாதிரி இருக்குன்னு நம்ம பாரு சொல்றாங்க. நம்ம விக்கல்ஸ்க்கான நக்கல்ஸ் அதிகம் யா பாரு, உனக்கு ஃபியூச்சர் ஹஸ்பண்ட் நேம் வந்து விக்ரம்னு வந்ததுதான் அப்படின்னா அந்த பையனை நான் ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு பாரு சொல்றாங்க. விக்ரம் வந்து எல்லாமே பேசி முடிச்சு ஃபைனல்ல சொல்லிடுறாங்களாம் பாருவோட ஹஸ்பண்ட் விக்ரம் தான். அப்போ கமருதீன் யாரு, அதையும் ஒரு நாள் அவங்களே சொல்லுவாங்க. நம்ம சாண்ட்ரா வந்து என்ன ப்ராப்ளம்னே தெரியல, மார்னிங்ல இருந்து நம்ம பிரஜன் கூட பேசாமலே இருந்தாங்க. அவரு ஏதோ கோ கண்டஸ்டன்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க எப்படி இருந்தா நமக்கு என்னன்னு திவ்யா தான் வாயிலே தான் வந்து ஏதோ தேடி போவாங்களா அது மாதிரி போய் சாண்ட்ரா கிட்ட என்ன பிரச்சனைன்னு தான் கேட்டாங்க. அவங்க என்ன பிரச்சனை இருந்தா சொல்ல முடியுமா, எங்க அப்பா இறந்த மந்த்து, அதுக்காக உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்குமா அப்படின்னு ரொம்ப ஷவுட்டடா கத்திட்டாங்க. திவ்யா என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு திருநாளா காமா பேசுங்க காமா பேசுங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேட்டாங்க. தெரிஞ்ச அந்த ஒரு ஆள் இருக்கார்ல, அந்த ஆள்கிட்டே போய் கேளுங்க, உங்களுக்குலாம் காமெடி பண்ணதால காமெடி அதால பண்ணோம் அப்படின்னு நீங்க சிரிக்கலான்னு பண்ணுங்க, ஊர் சிரிக்கிற மாதிரி பண்ணிடாதீங்கன்னு நம்ம சாண்ட்ரா வந்து நம்ம திவ்யாவை ரொம்பவே கடிச்சு விட்டாங்க. கமருதீன் ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு, அரோரா வந்து நான் பேசலன்னா தான் துஷரை வந்து மிஸ் பண்றாங்க. ஆமா, இவ்வளோ நாள் அவங்க வந்து நார்மலா தான் இருந்தாங்க. கமருதீன் பேசலன்னு தலை ரூம்ல போயிட்டு துஷர் ஃபோட்டோ பார்த்து அழுதுட்டு இருந்தாங்க. மார்னிங்கும் போய் துஷர் ஃபோட்டோவை பார்த்து குட் மார்னிங் சொல்லிட்டு வராங்க. இது வந்து ரெகுலராகவே துஷர் போனதுலேருந்து பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். கமருதீன் இல்லை அப்படின்னும் போது அதை பண்ணும்போது அங்கேயும் அவர் சொல்றது ரைட் தானேன்னு தோணுது. பிரஜன் வந்து ஒரு ஆக்டிங் மாதிரி பண்ணி காட்டினாரு. மனுஷன் எல்லா மனசையும் நக்கிட்டாரு, எல்லார் கண்ணுலேருந்து கண்ணீர் வர வச்சிட்டாரு. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து சுபிக்ஷாவும் ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லும்போது விக்கல்ஸ் வந்து இது எத்தனை வாட்டி தான் பாடுவேன். ஆமாம், அவங்க நைட்டும் அந்த பாட்டை பாடுறாங்க, ரெகுலராக கண்டினியூஸாக அந்த பாட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. திரும்ப வந்து எல்லாரும் முன்னாடி அந்த பாட்டை பாடும்போது இந்த பாட்டை எத்தனை டைம் தான் பாட முடியும்னு கேட்டார். விக்கல் சொல்றது சரிதான். எப்பயுமே ஒரு பர்சனை மோட்டிவேட்டே பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அந்த பர்சனை எதுவும் கிண்டல் பண்ணக்கூடாது. பாடுறேன்னு சொல்றது அவங்க இஷ்டம், கிண்டல் பண்றது யாரோட உரிமை வேணாம்ல. அதே மாதிரி சுபிக்ஷா ரொம்ப ஃபிஷர்மேன் ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருந்தாலுமே ஒரே கான்செப்டை நம்ம மைண்ட்ல ரொம்ப திணிச்சா நமக்கு ஒரு மாதிரி ச்சே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை வினோத்தும் சொல்றார், நீ இன்னும் சொசைட்டிக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு, அந்த விஷயத்துக்குள்ள போ, இந்த கடல் சார்ந்த விஷயத்தை விட்டுன்னு. பாப்போம் சுபிக்ஷா வேற எதுக்குள்ளயாவது என்ட்ரு ஆகுறாங்களான்னு. திரும்பவும் திவ்யா வந்து என்னதான் ப்ராப்ளம்ட்டு பிரசன்ட், எனக்கு என்ன பிரச்சனைனே தெரியாது, அவங்க கிட்ட நான் பேசுறது இல்லை, ஆனா ஏதாவது ப்ராப்ளம்னா நான் ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்துருவேன் அப்படின்னாங்க. சாண்ட்ராவும் அவங்க குழந்தைங்களை மிஸ் பண்றதா எழுதி வச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு அவங்க ரொம்ப சேடாவே தான் இருந்தாங்க. பிரஜன் பர்ஃபார்ம் பண்ணும்போது கூட அவங்க அங்க இல்லை. ரெண்டு ராஜா டீம் பிளே பண்ணியிருந்தாங்களா, அதோட கண்டினியூஷனா வந்து தர்பூஸ் ராஜாவும் அவர் ஒரு ரெண்டு வைர நெக்லஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ரெண்டு டீம் இருந்தாங்க. ஒன்று ரெட்ரோ டீம், ஒன்று வந்து மாடல் டீம். ரெட்ரோ டீம்ல வந்து அந்த காலத்துல இருந்த ஃபேமஸான